இப்போ பார்த்தோன்னா நிவினும் காவேரியும் ஒன்றா சேர்ந்து வராங்க. இதை பார்த்துட்டு யமுனா செம்மையாக பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. இவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மாட்ட சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. கொஞ்சம் தயங்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே பாட்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரி வயிற்றை பார்த்துட்டு கங்கா வயிறுக்குள்ளே சிறுசாக தான் இருக்குது, காவேரி வயிறு பெருசாக தான் இருக்குது, இவ தான் மாசமாக இருப்பாளோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா யமுனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிவினும் காவேரியும் ஜோடி போட்டு சுற்றிட்டு இருக்காங்க, என் வாழ்க்கையை கெடுக்கிறா, ஏன் இந்த மாதிரி பண்ணுறா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. உங்கள்கிட்ட பொய் சொல்லிவிட்டு இந்த மாதிரி வெளியில் ரெண்டு பேரும் ஊர் சுற்ற போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுமே அவங்க அம்மா உடனே கோவமா வந்து செம்மையாக டென்ஷன் ஆக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி என்ன செய்யணுமே தெரியாமல் அப்படியே முழிக்கிறாங்க. கதவை வேற அடைச்சிட்றாங்க. அதுக்கடுத்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரியுது. விஜய் வந்து செம்மையாக டென்ஷனாக, நீ ஏன் அழுகுற, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து என்ன சொன்னால் விஜய் வந்து கூட்டு போகிறதுக்காக வராங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வெளியே தள்ளுனே நம்ம கங்கா வேற, ஏம்மா இந்த மாதிரி அவளோட சூழ்நிலை சரியில்லை, அவளை ஏன் இப்படி திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு கங்கா வேற சப்போர்ட் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.